என் குடும்பம். அம்மா, ஆ இம் மா அம்மா. அப்பா, ஆ இப் பா அப்பா. அண்ணன், ஆ இன் நா இன் அண்ணன். அக்கா, ஆ இக் கா அக்கா. தம்பி, தா இம் பி தம்பி. தங்கை, தா இங் கை தங்கை. பாப்பா, பா இப் பா பாப்பா. தாத்தா, தா இத் தா தாத்தா. பாட்டி, பா it D பாட்டி. மாமா, மா மா மாமா. அத்தை, ஆ இத்தை அத்தை. பெரியம்மா, பே ரி யா இம் மா பெரியம்மா. பெரியப்பா, பே ரி யா இப் பா பெரியப்பா. சித்தி, சி இத் தி சித்தி. சித்தப்பா, சி இத் தா இப் பா சித்தப்பா. அம்மா, அப்பா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, பெரியம்மா, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா, பாப்பா.